புரியுதுங்க சார். நீங்க என்ன சொன்னீங்க? லெட்டர்ல நான் ஏத்துக்க மாட்டேன், அவங்க ஏத்துக்குவாங்க என்னமோ தெரியலன்னு சொன்னீங்க
எத்தனை நாள் சொன்னீங்க நீங்க? நான் சொல்லி எத்தனை நாள் ஆச்சுமா?
சார். இல்ல லெட்டர் அப்ளை பண்ணீங்க சார். அப்ளை பண்ணதுக்கு
ஒரே அப்ப வந்து இவர் பேச வச்சிருக்கவே கூடாதுங்க. இப்போ ஒருத்தர் பேசினார் இல்லைங்க, அவர் நீங்க
அவர் மூலியமா தான் சார் லெட்டர்
அவருக்கு உள்ளதுங்க. அவர் எங்க இருக்காருன்னு தெரியாதுங்க.
திங்கக்கிழமை வந்துரும் சார்.
ஒரே நிமிஷம் இருங்க. நீங்க பேசலாம் எனக்கு புரியுதுங்க. இவர் ஒருத்தர் பேச வச்சீங்கல்ல, அவர்ட்ட அவருக்கும் உங்களுக்கு உள்ளது. நீங்க அவர் லெட்டர் அப்ளை பண்ணது அது அவங்க நீங்க தான் கேட்கணும். இந்த மாதிரி நிக்கிறாங்க அப்படின்றத நீங்க தான் பேசிக்கணும். சம்பந்தமே இவர்ட்ட பேச வைக்க கூடாதுங்க. லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் ஒரே நிமிஷம் இருங்க.
அப்ளை பண்ணிருக்கேங்க சார்.
அது உங்களுக்குமா? நானும் தான் சொல்லுவேன், நான் வரவே இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க இந்த வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பையன் வந்து வீடியோ எடுத்தாங்க வந்தாங்க காமிக்கிறீங்கல்ல, அது வந்து நீங்க அந்த உங்களுக்கும் அந்த போனுக்குள்ளதான். அதே மாதிரி தான் சொல்றேன், நீங்களுக்கும் அவருக்கும் தான் நீங்க அப்ளை பண்ணது எனக்கு தெரியுங்க. நாங்க இங்க 4 பேர் வந்தது நீங்க சொல்லி
அப்ளை பண்ணிருக்கேனா இல்லையா உங்களுக்கு தெரியணும்
அதான் நானும் கேக்குறேங்கம்மா. நீங்க அப்ளை பண்ணி லெட்டர் கொடுத்திருந்தீங்கன்னா இங்க வந்து நிக்கிறதுக்கு அவர் பேச வச்சிருக்கலாம். நீங்க பேச லெட்டரே கொடுக்கல.
தாங்க சார், திங்கக்கிழமை தாங்க சார் வரணும். இன்னைக்கு
இப்படி சொன்னீங்கன்னா நாங்க எங்க போய் இப்ப அவர் கேக்குறாருன்னு சொல்றீங்கல்ல, அவர் கை காசு போட்டோம்னா அவர் ரோசப்பட்டு கேக்குறாருங்க. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அவர் கை காசு என்னம்மா கேட்டாரு?
எது வேணாலும் கேட்பாருங்களா?
அப்படி என்னம்மா கேட்டாரு?
வாங்கி நீங்க தின்னுட்டு அப்படின்னு கேட்டாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? லோன் கேட்க வரும்போது மத்த குழுல நீங்க நாங்க கட்டுறது இல்ல அப்படின்னு நக்கலா பேசுறீங்க ஆமாமா, அப்புறம் அப்படி சொல்லி
சார். போட்டு எல்லாரும் கட்டுவாங்களா சார்?
அப்ப அதெல்லாம் நீங்க
லோன் வாங்குறீங்க.
நக்கலா வேணா பேசலீங்க சார். எனக்கு யாருங்க சார் போட்டு கட்டுவாங்க? நான் தான் சார் வாங்கி அது நான் பேசலீங்க சார்.
போட்டு கட்டினாலும் நீங்க அவங்களுக்கு போய் என்ன சொல்றீங்க? குழுல எல்லாம் சொல்றாங்கல்ல.
ஊருக்குள்ள எது வேணாலும் பேசுவாங்க சார். அதை எப்படி நம்பி நீங்க கேப்பீங்களா? ஊருக்குள்ள எது வேணாலும் சொல்லுவாங்க.
ஊர்ல தான் பேசுறாங்க.
வீடியோ எடுங்க சார், நல்லா எடுங்க சார்.
நீங்க
எடுங்க சார், நான் சொன்னேன்.
ஒரே நிமிஷம் இருங்க.
வீடியோ நல்லா எடுங்க, நல்லா எடுங்க சார்.
சொல்றீங்கல்ல.
கொடுத்த பணம் கேக்குறீங்க ரைட்டு. நான் டைம் கொடுங்கன்னு தான் நான் கேக்குறேன்.
எத்தனை நாள்?
ஒன்றரை மாசம் கொடுத்தாச்சுமா?
ஒன்றரை மாசம் சார். நான் அதான்
ஒன்றரை மாசம் உங்களுக்கு பணம் கேட்டோமா?
ரிக்வெஸ்ட் லெட்டர் வராம நான் 1.5 மாசம் கொடுத்தேன்னா என் வேலை போயிருங்க. நான் குடும்பத்தை நடுவுல நிக்க முடியுமா?
லெட்டர் அப்ளை பண்ணிருக்கீங்க
அம்மா, ஒரே நிமிஷம், நீங்க பேசுற நிலைமைக்கே வரேன். 1.5 மாசம் ஆச்சுங்க, ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுக்கவே இல்ல. நான் என் குடும்பத்தோட நடுவுல நிக்க முடியுமா? சொல்லுங்க. நீங்க அதுக்கு வந்து பதில் சொல்லுங்க.
உங்க பிரச்சனைங்க சார்.
அதே மாதிரி தான் நானும் கேக்குறேன், ஏன் பிரச்சனை தான். அதனால தான் நின்னுட்டு இருக்கேன்.
லெட்டர் வந்தா நான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துறேன்.
அதே மாதிரி இப்ப நான் எப்படியோ போகணும்னு நினைக்கிறீங்கல்ல, இப்ப நான் எப்படியோ போகணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல,
கேட்க மாட்டாங்களாமா?
எப்படியோ போட்டு இந்த மாதிரி அவர்
அமௌண்ட் என்னங்கம்மா ஒரு வாரத்துக்கு இப்ப நீங்க தான் சொன்னீங்க, நான் அது உங்க பிரச்சனை சொல்லிட்டு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஆமா, நான் சொல்றேன். இப்ப வந்து நான் ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஓகே, நீங்க பேச தம்பி வீடு எடுத்து சரவணகுமாரி அம்மா பணம் எப்ப தரீங்க?
வாங்கி தின்னுட்டு அப்படின்னு கேக்குறீங்க. சார் நான் டைம் தான் சார்
எப்ப எத்தனை? ஒன்றரை மாசம் நாங்க கொடுத்தாச்சுமா.
கொடுத்துட்டீங்க சார். நான் எது
நீங்க பேசுறது ஒன்றரை மாசம் உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு.
ஒன்றரை மாசமா நான் கொடுத்தாச்சு.
சரிங்களா? நீங்க என்ன சொன்னீங்க?
நான் இல்லைன்னு சொல்லல சார்.
முதல்ல என்ன சொன்னீங்க?
எனக்கு லெட்டர்
எனக்கு இஷ்யூ இருக்கு, நான் லெட்டர் கொண்டு தரேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
பேசுறேன்.
குழுவுல போட்டு கட்டினாலும் குழு சண்டை போடுறீங்க. ஏன் உங்க கோமதி அவங்க தான் சொன்னாங்க, உங்க சிஸ்டர்.
அதான் சார், அவங்க தான்
அவங்களும் தான் சொல்றாங்க. ஆமா திட்டுறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. குழுல எதுக்கு நீங்க எதுக்கு போட்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குழுல இருக்குன்னு நீங்க திட்டுறீங்க.
தாலி வித்து தரீங்கன்னு சொல்றாங்க.
திட்டாம அப்புறம் எதுக்குமா அவங்க சொல்றாங்க? அவங்க போட்டு கட்டுறேன்னு சொல்லி தான் வாங்கிருக்கீங்க.
அதான் சொல்லுவாங்க சார்.
லோன் வாங்கும்போது எல்லாம் சொல்லி தான் வாங்குறீங்க. லோன் வாங்கும்போது எல்லாம் சொல்லி தான் வாங்குறீங்க. குழுல ஒருத்தர் பணம் எல்லாம் போட்டு கட்டுறா அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கீங்க.
loan வாங்கினவங்க எது வேணாலும் சொல்லுவாங்க, சரிங்களா?
திரும்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது அப்புறம் நீங்க உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லாத மாதிரி இருந்துக்குவீங்களா?
சார் எது வேணாலும் சொல்லுவாங்க சார். நான்லாம் அந்த மாதிரிலாம் பேசவும் இல்லை, ஒண்ணுமே இல்லைங்க சார்.
அப்ப ஊரை விட்டு வெளியே வந்துட்டீங்க. அப்ப ஊரை விட்டு கேட்க போனாலும் மறைச்சாங்க.
சார் மறைக்காதீங்க, தள்ளி நில்லுங்க. மறைக்காதீங்க, தள்ளி நில்லுங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, மறைக்காதீங்க. சரிங்களா? நான் வந்து அந்த மாதிரிலாம் அவங்களெல்லாம் நான் எதுவுமே பேசல சார்.
அம்மா நீங்க வந்து கட்சியில இருந்து போய் பார்த்தாலும் சரி, பொலிட்டிக்கல் சைடுல போனாலும் சரி, இதுதான் உண்டானது சரிங்களா?
சரிங்களா? நான் பேசவே இல்லைங்க சார்.
நாங்க குழுவா தான் கொடுத்துருக்கோம், குழுவா தான் கலெக்ஷன் பண்ணணும் சரிங்களா?
சார், நான் டைம் தான் கேட்குறேன். நான் கட்ட முடியாதுன்னு சொல்லவே இல்லைங்க சார்.
ஆமா, நாங்க டைம் கொடுக்கல, டைம் கொடுக்கலன்னு சொல்லலாமா?
எனக்கு டைம் தான் வேணும் சார். நீங்க அப்புறம் எத்தனை மாசம் சார் கொடுத்தீங்க?
டைம் வாங்கிக்காங்கன்னு சொல்றோம். ஏன்னா
1.5 மாசம் தான் கொடுத்துருக்கீங்க சார்.
1.5 மாசங்கம்மா, 4
போதுங்க சார்.
ஒன்றரை மாசத்துல நீங்க லெட்டர் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்களாமா?
தவணைங்க, 4 தவணைங்க.
நீங்க உங்களோட
மூணே தவணை தான்.
சரி, 3 தவணைங்க.
பிரச்சனைன்னு சொல்லி லெட்டர் கொண்டு வந்து கொடுத்தீங்களாமா?
4 தவணைக்கு ஒருக்கா கட்ட வேண்டாங்க சார்.
சரிங்க, 3 தவணைங்க, 3300 ரூபாங்க.
லெட்டர் கொண்டு வந்து கொடுத்தீங்களாமா? ஃபர்ஸ்டா சொல்லுங்கம்மா.
சார், லெட்டருக்கு தான் சார் அப்ளை பண்ணியிருக்கேன்.
அம்மா
லெட்டர் எத்தனை மாசமா?
வருத்தம் சார் திங்கக்கிழமை.
3 மாசம் 4 மாசம் அப்ளை பண்ணிட்டு தான் மேல கேட்க மாட்டாங்கம்மா.
3 மாசம் அப்ளை, 3 மாசம் மேல இல்லைங்க சார். 1.5 மாசம் நீங்களே சொல்றீங்க, அப்புறம் 3 மாசம் அப்படிங்கிறீங்க.
அம்மா, 1.5 மாசம். சரி இருங்க, சரி இருங்க, இருங்க. 1.5 மாசம் 3
ஆமா, நீ ஒன்றரை மாசம்
1.5
தவணைங்க.
ஆச்சு, என்ன பண்ணீங்க நீங்க லெட்டர்?
மாசம் தானே சார் இப்பயும் நீங்களே சொல்றீங்க.
சார் ஒரே நிமிஷம் சார்.